அடுத்த பாடல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு. இன்பமும் துன்பமும் நாட்டார் இடத்து உள்ள அப்படிங்கிற. இன்பமும் துன்பமும், இன்பமும் துன்பம்னா என்ன? இன்பம் ஒன்று ஒரு வருது, துன்பம் என்ற ஒன்று வருகின்றது இல்லையா? ஸோ இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்றார், இன்பமும் துன்பமும். நாட்டார் இடத்துங்கிறாரு. நாட்டார் அப்படின்னா ஒரு நாட்டில் உள்ளவர்கள் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. ஸோ நாட்டார் இடத்து உள்ள அப்படின்னா அவர்கள் இருக்கின்ற இடத்தில் உள்ள அப்படின்னு பொருள். ஸோ ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டில் இரு இருக்கிறவங்களுக்கு இன்பம் துன்பம் ரெண்டுமே அவங்க இடத்தில் இருக்கின்ற, இது முதலடிக்கு பொருள். நன் செயல் புன் செயலால் அந்த நாட்டிற்காம் அப்படிங்கிறார். நன் செயல்னா என்ன? நன்மையான செயல்கள். புன் செயல்னா என்ன? தீமையான செயல்கள். இந்த இடத்துல இந்த ரெண்டு செயல்களாலையும் தான் அந்த நாட்டிற்கு ஆம் அப்படிங்கிறாரு. அந்த நாட்டிற்கு என்ன நிகழ்கின்றதோ அது நடக்கின்றது அப்படிங்கிறார். ஸோ என்னன்னா, இப்போ ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தர்மப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்னா அந்த நாட்டுக்கு நல்லதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குமா இந்த இடத்துல. தீமைகள் ஏதாவது அவர்கள் செய்து கொண்டே இருந்தால் தீமைகள் அந்த நாட்டிற்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஸோ அதுதான் சொல்கிறார். ஸோ ஒரு நாட்டிற்குள் நடக்கக்கூடிய நன்மை தீமை இரண்டுமே அந்த நாட்டு மக்கள் எதை செய்கின்றார்களோ அதற்கு ஏற்பத்தான் அது நடக்கின்றது அப்படின்றதான் முதல் ரெண்டு அடியில் சொல்கிறார். அடுத்த அடியில் என்ன சொல்கிறார்? மூணாடில் என்ப இறை நாடி நாள்தோறும் நாட்டினில் அப்படிங்கிறாரு. என்ப அப்படின்னா என்பதனால் அப்படின்னு பொருள். இப்போ மேலே ரெண்டு அடியில் சொல்லிட்டார் இல்லையா, நாட்டில் இருக்கவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டார். அந்த என்பதனால் இறை நாடி அப்படிங்கிறார். ஸோ என்ன பண்ணணும் இந்த இடத்துல? அதனால் இறைவனை நாடுங்கள். அடுத்து என்ன சொல்கிறாரு? நாள்தோறும் தினந்தோறும் நாட்டினில்ங்கிறார். நாட்டினால் நாட்டில் உள்ள இருக்கக்கூடிய மக்கள் தினந்தோறும் இறைவனை நாடுங்கள் அப்படின்றது மூணாவது அடியில் சொல்கிறார். அடுத்து என்ன சொல்கிறாரு? மண்பதை செப்பம் மண்பதை செப்பம் செயில் வையம் வாழுமே அப்படிங்கிறார். மண் அப்படின்னா ரெண்டு சொல்லி இன்னு மூணு சொல்லி. மண்ணுன்னா மணல் கிடையாது, இது மண் மனது அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. மண் பதை செப்பம் அப்படிங்கிறார். பதை அப்படின்னா நம்ம பதை பதைத்தல் அப்படின்னு சொல்லுவோம். மனசை வந்து எப்போ பார்த்தாலுமே ஒரு அதிர்ச்சியிலே வச்சுட்டே இருக்கிறது. இது நடக்க போதா, அது நடக்க போதா, நாளைக்கு எதுனா நடக்க போதோ, எப்படி நடக்க போதுன்னு தேவையில்லாதவற்றை சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதா பதை பதைக்கிறது. ஒன்று நடக்காத விஷயங்களெல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டு நாளைக்கு அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ. ஏன்னா எனக்கு இன்றைக்கி உலகத்தில் பெண்கள்கிட்ட பல பேர்கிட்ட இதை வந்து பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்க தலைவர் வந்து ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன ஆகும் நம்ம குடும்பம் அப்படின்னு யோசிக்கிறது. ஒன்றுமே ஆகாது. ஆனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு சின்ன எண்ணம் மனசில் ஒரு பயம் லேசாக எல்லாத்துக்கும் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த இடத்துல. இது ஒரு பதை பதைப்பு, நடக்காத ஒன்று. ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா அது போலவே நான் எதிர்காலம் வந்து வீடு வாங்கணும், கார் வாங்கணும், குடும்பத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து வைக்கணும், அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பதை பதைப்பு, தேவையில்லாத சிந்தனைகள். பதை பதைப்புனா நே பதை என்றாலே நேரடியாகவே தேவையில்லாத சிந்தனைகள் தான் இந்த இடத்துல. ஸோ மண் பதை அப்படின்னா மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சிந்தனைகளை செப்பம் செய்யில் அப்படிங்கிறார். செப்பம்னா செவ்வைன்னு பொருள். செவ்வைனா என்ன? நன்மை அப்படின்னு பொருள். செம்மையான அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி தேவையில்லாத சிந்தனைகள்லாம் தூக்கிட்டு நன்மையான சிந்தனைகளை சிந்தியுங்கள், செய்யில் அப்படிங்கிறார். அப்போ வையம் வாழுமே அப்படிங்கிறார். இந்த உலகம், வையம்னா என்ன? இந்த உலகம் என்று பொருள். இந்த உலகமே வாழுமேனா என்ன? இன்பத்தோடு வாழும் அப்படின்னு பொருள். ஒரு எளிமையான ஒரு வழிமுறை தான் இந்த இடத்துல சொல்கிறார். இப்போ போன பாடலில் பார்க்கும்போது ஒரு போலி ஞானி இருந்தார்னா நாடு வந்து எப்படி போகும் இல்லையா, நாட்டில் இருக்கக்கூடிய போலி ஞானியை தூக்கி வெளியில் தள்ளி விடுங்க அப்படின்னார். இப்போ பல நேரங்களில் நமக்கு தெரியாமல் போயிடும் இந்த இடத்துல. அவர் உண்மையாக போலியான் போலின்னு தெரிஞ்சாதானே போய் நம்ம வெளியில் தூக்கி போட முடியும். இப்போ நமக்கு தெரியல இல்லையா, இல்லை அவர் இருக்கிற இடத்துலேருந்து நம்ம தள்ளி நிற்கிறோம், இன்னொரு ஊரில் இருக்கோம், இல்லை வேறு ஏதோ வேலை பணியில் இருக்கோம், நம்மளால் அவரை தூக்கி வெளியில் போட முடியல. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கான கருத்தை தான் இந்த பாடலில் சொல்ல வர்றார். ஒளிஞானிகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரிங்களா, அவர்கள் அவருடைய செயலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம அவரை தூக்கி வெளியில் போடுறதுக்கான சூழ்நிலை இல்லை. ஏன்னா இன்றைக்கி உலகம் அப்படித்தான் இருக்கின்றது. ஒரு ஊருன்றது கொஞ்சம் பெரிய ஊராக இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் இருக்க கனடாவே எடுத்துக்கிட்டாலும் பெரிய ஊர். அவ்வளோ பெரிய ஊரில் நீங்கள் ஒரு மூலையில் வாழுவீங்க, இன்னொரு போலீஸாவே இன்னொரு ஒரு மூலையில் வாழ்றாரு. அவரை போய் எப்படி நம்ம யாருன்னே நமக்கு தெரியாது. தெரியாத ஒரு இடத்துல போய் தெரியாத நபர் ஒரு எப்படி நம்ம தூக்கி போட முடியும் நாட்டை விட்டு வெளியில்? ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது என்ன செய்வது அப்படின்றத இந்த பாடலில் கருத்தாக வச்சுருக்கார். ஏன் இதெல்லாம் நடக்குது? ஏன் ஒரு நாட்டிற்குள்ள போலி சாமியார்கள் வருகின்றார்கள், இந்த இடத்துல தர்மத்திற்கு எதிரான செயல்கள் நடக்குது அப்படின்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய நல்ல செயல்களும் தீய செயல்களும் தான் இதற்கு காரணமாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் நல்ல செயல்களை மட்டும் செய்து கொண்டே இருங்கள், தர்மத்திற்கு சரியான காரியத்தை மட்டுமே செய்து கொண்டு இருந்தால் இங்கு போலி சாமியார்களே வரமாட்டார்கள். எப்படி வரமாட்டாங்க? நம்ம தர்மத்தின்படி சரியாக நடந்துக்கிட்டே போகிறோம் அப்படின்னா, இப்போ உண்மையாகவே அங்கே ஒரு சாமியார் ஒருத்தர் வந்து நிற்கிறாருன்னே வச்சுக்குவோம், சரியா?
நம்ம தர்மப்படி நடக்கும்போது என்னாகும்? நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நமக்கு துன்பம் என்ற ஒன்று இல்லை. துன்பம் இல்லாத பட்சத்தில் நம்ம ஏன் சாமியார்ட்ட போகிறோம்? நேராக சாமி கிட்ட போயிட போகிறோம் இந்த இடத்துல. உண்மையான ஞானியாகவே இருக்கட்டும் இந்த இடத்துல, இல்லையா? உண்மையான ஞானி வந்து நம்ம முன்னாடி வந்து நின்று நீ என்கிட்ட வா, நான் உன்னை கும்பிடுலாம் சொல்ல மாட்டார். அவர் தன்னை மறைச்சிக்கிறதுக்கு தான் பார்ப்பார் உண்மையான ஞானி, இல்லையா? அப்படி பட்சத்தில் ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நேராக போய் சாமியை பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருக்க போகிறோம். அப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு சாமியார்ட்ட காசு கொடுக்க போகிறதும் கிடையாது. காசு இல்லைன்ற பட்சத்தில் ஏன் அவங்க அந்த வேஷம் போடுறாங்க? வேற ஊருக்கு அவங்களாவே கிளம்பி போயிடுவாங்க இந்த இடத்துல, இல்லையா? ஸோ அதை தான் இந்த இடத்துல குறிக்கிறார். ஒரு நாட்டில் இருப்பவர்கள் இன்பமோடு இருப்பதும் துன்பத்தோடு இருப்பதும் தங்களுடைய நல்ல செயல்களினால் மட்டுமே. இதே அவர்களே இந்த இடத்துல தீய செயலை செய்கிறாங்கன்னு வச்சுக்குவோம், இல்லையா? ஒரு பொறாமை குணமோ ஏதோ ஒரு இது இது கெட்ட குணமோ, அடுத்தவங்களை ஏமாத்துறது, இல்லை முதல் பாடலில் பார்த்தோம் பாருங்க ஆடம்பரம், இது போல இருக்கக்கூடிய எண்ணங்களோடு இருக்கும்போது அவர்களுக்கு அங்கே துன்பம் என்ற ஒன்று வருகின்றது. தீய செயலை செய்கிறதுனால தீயவையாக அவங்களுக்கு நடக்குது. தீயது நடக்கிறதுனால அப்போ என்னடா நல்லது தேடுறதுன்னு தேடும்போது யாராவது ஒரு சாமியார் வேஷம் போட்டால் உடனே அவங்கள போய் தேடி போகிறது இன்னைக்கு. அப்போ அதன் விளைவாகத்தான் நீங்கள் போலி சாமியார்கள் உருவாராங்க இந்த இடத்துல. ஸோ அதனால் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வாழ்கிற நாட்டில் நல்லதை மட்டுமே செய்யுங்க, இறைவனை நாடி, அப்போ நல்லது மட்டும்தான் தானாகவே நடக்கும். அப்போ நல்லது மட்டும் நான் செய்யணும் அப்படின்னா என்ன செய்யறது? இல்லையா? நல்லதை செய்யுங்க நல்லதை செய்யுங்கன்னு சொல்லியாச்சு. நல்லதை செய்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக சொல்லிட்டாரு, உங்களுடைய மனதை தூய்மையாக வைத்திருங்கள், பதை பதைப்பிக்கக்கூடிய எந்த எண்ணங்களையும் எண்ணாதீர்கள். இயற்கை தான், உள்ளேருந்து வர்ற பயம் வந்து இயற்கை தான். குடும்பத்தை நினச்சி பயமோ, எதிர்காலத்தை நினச்சி பயமோ, வேலையை வச்சு பயமோ, இல்லையா, ஏதாவது ஒரு பயம் என்பது இயற்கையாக மனிதனுக்கு வரக்கூடியது தான். ஆனால் என்ன பண்ணுங்க, இறைவனை சரண செம்மையாக்குங்கள் அப்படிங்கிறார். அப்போ என்ன பொருள்? இறைவனை நம்பிவிட்டால், ஒரு ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தை இருக்குன்னா வெளியில் அம்மா கூப்பிட்டு போகிறாங்கன்னா கையை பிடிச்சிக்கிட்டு அது பாட்டுக்கு தைரியமாக எங்கே வேணால் போகும், குதிக்கும், தாவும், இல்லையா? கையில் ஒரு ஒரு ரெண்டு வயசு குழந்தைய கையில் வச்சிருக்கும் போது என்ன பண்ணுவோம்? தாவி குதிக்கும், எல்லாமே பண்ணும். என்ன தைரியம்? என்ன இவங்க நல்லா பார்த்துக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்கன்ற ஒரு தைரியத்தில் தானே அது செய்யுது, இல்லையா? ஒரு குழந்தைக்கு தன்னுடைய தாய் தந்தை கூட இருக்கக்கூடிய தைரியம் வேற வேற யார்ட்டையாவது போனால் அழுக ஆரம்பிக்கும், கொஞ்சம் பயப்படும், இது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி இறைவனிடத்தில் அந்த நம்பிக்கையை வையுங்கள், செம்மையாக்குங்கள் சிந்தனையை. இப்போ மனதை செம்மையாக்கி விட்டால் இந்த இடத்துல நல்ல செயல்கள் மட்டும்தான் செய்வோம், தீய செயல்களை செய்யவே மாட்டோம் இந்த இடத்துல. அப்போ நல்ல செயல்களை மட்டும் நாம் இங்கு செய்யும் பொழுது நம்மை சுற்றி நல்லது மட்டும்தான் நடக்கும். அப்போ அந்த நாட்டிலும் நல்லது மட்டும்தான் நடக்கும். நாட்டினில் நல்லது மட்டுமே நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல போலியாக வரக்கூடியவர்களுக்கு வேலையே இல்லாமல் போகிறது. ஸோ இதான் அந்த பாடலுக்கான கருத்து. ஸோ இறைவனை நாடி இருங்கள், மனதில் நல்ல சிந்தனையை வையுங்கள், நல்ல செயல்களை செய்யுங்கள். அது நமக்கும் நல்லது, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது, நாட்டிற்கும் நல்லது. ஸோ இதான் அந்த பாடலுடைய கருத்து.